போகவே கூடாத 2 விஷ்ணு கோயில்கள். காரணம், இது 2 கோவிலுமே ரொம்ப ரொம்ப மர்மமான கோயில்கள். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பூத நாராயணர் கோவில். இந்த கோவிலில் இருக்கிற கிருஷ்ணர் கிருஷ்ணர் மாதிரி இருக்க மாட்டார். பார்க்கறதுக்கு ஒரு பூதம் மாதிரி ரொம்ப அசுர மாதிரி தான் இருப்பார். பார்க்கவே நம்மளை பயமுறுத்துற மாதிரி இருக்காரு. இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணரை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இந்த கிருஷ்ணர் ஏன் இப்படி பூதம் மாதிரி இருக்காருன்னா, அந்த காலத்தில் கம்சன் சொல்லிட்டு ஒரு மன்னன் இருக்கான். அந்த மன்னனை அழிக்க போகிறது ஒரு குழந்தை. அதுவும் அந்த பொண்ணுக்கு பிறக்க போகிற 8வது குழந்தையன் கையால தான் இவனுக்கு சாவுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவன் என்ன பண்றாருன்னா, அந்த 8வதா பிறக்கக்கூடிய குழந்தையை நம்ம கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றான். அப்படி 8வதா பிறக்கக்கூடிய அந்த குழந்தை தான் கிருஷ்ணர். ஸோ அந்த கிருஷ்ணரை கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு அரக்கி அமைச்சு வைக்கிறான். அந்த அரக்கி அந்த கிருஷ்ணரை தூக்கிட்டு போய் பால் கொடுக்குறா. பால் கொடுக்கும்போது கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போயிருது வந்திருக்கிறது அரக்கி, இந்த மாதிரி நம்ம கொல்றது தான் வந்து தெரிஞ்சு போயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணர் பால் குடிக்கிற மாதிரி நடிச்சு ஒரு பூதமாக மாறி அந்த அரக்கியை போட்டு தள்ளியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த கிருஷ்ணர் பூதம் மாதிரி ஒரு உருவத்தில் இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நிதிவன் கோயில். இந்த கோயிலில் இன்னமும் கிருஷ்ணர் உயிரோட இருக்கிறதாவும் இங்கே தான் இரவு நேரத்தில் கிருஷ்ணரும் ராதையும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு நம்பப்படுது. அந்த டான்ஸை நம்ம சாதாரணமாக பார்த்தோம்னா நம்ம 2 கண்ணும் நொல்லையே போயிடும். அதனாலேயே அந்த கோயிலில் இரவு நேரத்துக்கு மேலே யாருமே போக மாட்டாங்க. அந்த கோவிலில் நடை சாத்திட்டு கட்டில துணியெல்லாம் வச்சுட்டு போவாங்க. ஸோ காலையில் வந்து பார்க்கும்போது அந்த துணியெல்லாம் கலைஞ்சிருக்குமா. ஏன்னா இதுதான் கிருஷ்ணரோட படுக்கை அறையாமா. ஆமா, கிருஷ்ணர் தினமும் இங்கே தான் வந்து தங்குவார், இங்கே தான் வந்து டான்ஸ் ஆடுவார். ஸோ இங்கே தான் சந்தோஷமா இருப்பார். விடிஞ்சதுக்கப்புறம் போயிடுவார். ஸோ இதுதான் கிருஷ்ணர் தங்கக்கூடிய இடமா பார்த்துட்டு இருக்காங்க.